Hello friends, welcome to DKlifestyle. நம்மளோட DK லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போனால் டேஸ்டியான சுவையான சன்னா மசாலா தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. நான் ஒரு ஹோட்டல் மாஸ்டர் சொல்கிற மெத்தடில் அப்படியே பண்ணியிருக்கேன். இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் சொல்கிற மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே பிடிக்கும். இது சப்பாத்தி நானோட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோக்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இதுக்கு ஒரு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது ஒரு கடாய் ஒன்று வச்சுருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அது கூடயே ஒரு மீடியம் சைஸ் பெரிய ஆனியன் நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடயே பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, இஞ்சி, பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூடயே பார்த்தீங்கன்னா நான் வந்து சுண்டக்கடலையை வந்து நல்லா வேக போட்டு வச்சுருந்தேன், அதையுமே 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடயே பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மெத்தியும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே வந்து நல்லா வந்து வதங்கி வரட்டும். வதங்கி வந்துருச்சு. இப்போ அப்படியே வந்து இதை இதோட வேற ஒரு மிக்சி ஜாடிக்கு வந்து மாற்றிக்கிறேன். இது நல்லா ஆனதுக்கப்புறம் நல்லா வந்து எவ்வளோக்கு நம்மளால் ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பாருங்கள், இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது அதே கடாயை வச்சுருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்தக்கூடிய மசாலா பொருட்களை வந்து சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த எண்ணெயிலேயே அந்த மசாலா பொருட்கள் எல்லாமே வந்து நல்லா வந்து வதங்கி வரட்டும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இதுக்கு தேவையான மசாலா பொருட்களை நம்ம வந்து சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாத்தூள் எடுத்து வச்சுக்கேன். இது நீங்கள் வந்து தனி மிளகாத்தூளாக இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், இல்லாட்டி குழம்பு மிளகாத்தூள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். எந்த மிளகாத்தூள் உங்கள்கிட்ட இருக்கோ அந்த மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடயே பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். கூடயே 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாமே அந்த மசாலா பொருட்களோட நல்லா வந்து வதங்கி வரட்டும். இந்த மாதிரி பாருங்கள், இப்போ வந்து நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள், இல்லாட்டி வந்து அடி பிடிச்சிரும். இப்போது உங்களுக்கு எவ்வளோக்கு குருமா தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து தண்ணியை ஊற்றிக்கலாம். நான் வந்து மிக்சி கழுவின தண்ணியை வந்து கழுவி அதில் ஊற்றிக்கிட்டேன். பாருங்கள், நல்லா இப்போ வந்து ஊற்றியாச்சு. இப்போ பாருங்கள், லைட்டாக வந்து கொதி வந்துடுச்சு. அது கூடயே நான் வேக வச்சுருந்த சுண்டக்கடலையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா வந்து கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா வந்து கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். பாருங்கள், 5 நிமிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நம்ம ஊற்றிக்க எண்ணெயெல்லாம் கொஞ்சம் லைட்டாக வந்து பிரிஞ்சு வந்திருக்கும், நல்லா கொதி வந்திருக்கும். இப்போது இந்த ஸ்டேஜில் நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து டொமேட்டோ கச்சப் சேர்த்துக்கிறேன். அந்த மாஸ்டர் சொன்ன சீக்ரெட் வந்து இதுதான் டொமேட்டோ கச்சப். நீங்கள் வந்து டொமேட்டோ கச்சப் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதாவது ஒரு வகையான இனிப்பு சுகம் வந்து இருக்கும். அதுக்காக தான் அந்த டொமேட்டோ கச்சப் வந்து சேர்க்குறோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது அது கூடயே பார்த்தீங்கன்னா நான் ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து கஸ்தூரி மெத்தி சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா டொமேட்டோ கச்சப் அந்த கஸ்தூரி மெத்தி எல்லாமே வந்து நல்லா வந்து மசாலாவோட சேர்ந்து வரட்டும். இப்போது மூடி போட்டு மூடி வச்சோன்னா ஒரு 10 நிமிஷம் அப்படியே வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நம்ம ஊற்றிக்க எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு.
சூப்பரான சுவையான டேஸ்டியான சன்னா மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே இது பிடிக்கும். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ வந்து நான் வேற ஒரு பவுலுக்கு நான் மாற்றி எடுத்துக்கிறேன். இதை வந்து சப்பாத்தியோட, நானோட, பூரியோட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளை DKlifestyleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.